மக்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுகிற பொழுது ஒரு தலைவர் தான் மக்களை தேடி போகணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இப்போ நீங்களாம் மக்களை தேடி போறீங்க. ஆனா நாற்பத்தொரு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் ஒரு தலைவனை தேடி போறாங்க. இந்த அரசியல் எப்படி சார் பாக்குறீங்க? உயிரிழந்திருக்கிறாங்க நாற்பத்தொரு பேர், அப்படியே அவங்க தான் போய் பாக்குறாங்க.
ஆ சரி, ஒரு நிமிஷம், நான் இந்த மைக் பிடிச்சிட்டு இருக்கேன்.
அது என் தம்பியே அதில் குறிப்பிட்டிருக்காப்புல, வரலாறு திரும்புதுன்னு.
பிடிச்சிட்டு இருக்கேன்.
அது மாதிரி இது ஒரு வரலாறு திரும்புதுன்னு வச்சுக்க வேண்டியதா நீங்கள்.
இந்த உடனே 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 உடனே.
இல்ல, இதை நீங்க ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? இது தவறா சரியா?
நான் வந்து எதை நோக்கி போகுது இந்த சமூகம்? இந்த கல்விங்கிறது அரசியலை கற்பிக்கலை. ஏன்னா இது பிரச்சனை என்னென்னா, கல்வி அரசியலை தாண்டிய கல்வி இங்கே ஒன்றும் இல்லை. அரசியலை கற்பிக்காத கல்வியே இல்லை. நம்மளுடைய கல்வி அறிவையோ ஒழுக்க நெறியோ வளர்க்கிற கல்வியாக இல்லாமல் வியாபாரமாக மாறிட்டதுனால வர்ற சிக்கல் இது. அப்போ கலையை போற்ற வேண்டியதான், கலைஞர்களை கொண்டாட வேண்டியதான். ஆனால் நடிக்கிற ஒன்றே நடித்தாலே போதும் நாட்டை ஆளுகிற அனைத்து திறமையும் வந்து விடுது, தகுதியும் வந்து விடுதுன்னு ஒரு நாட்டு மக்கள் கருதுவார்களே ஆனால் அது ரொம்ப கொடுமையான போக்காக மாறிடும். அதை வருங்கால தலைமுறையினர் போக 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 ஒரு சமூகம் அறிவார்ந்த சமூகமாக வளர்ந்து வாழும் தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அது ஒரு நடுக்கம் வருது, இது எதை நோக்கி செல்லுது? ஏன்னா நீங்கள் இப்படி பாருங்க, ஒப்பனையை அழித்த உடனேயே அரியணை. நீங்கள் நடிக்கும்போது நோட்டை கொடுப்போம் வாழ்வதற்கு, நடிக்கிறதை நிறுத்திட்டால் நாட்டை கொடுப்போம் ஆள்வதற்கு அப்படிங்கிற ஒரு கோட்பாடு இருக்கு பாருங்க, நிலைப்பாடு. இதை வந்து அறிவார்ந்த தமிழ் சமூகம் ஏற்குதா? ஏற்குதா? உலகத்திற்கு அறிவையே அறிவையே கடன் கொடுத்து கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை, நாகரிகம் எல்லாவற்றையும் கற்பித்து கொடுத்த உலகில் ஒரு மூத்த இனம் இதை ஏற்குதா? இந்தியாவில் எல்லா மாநிலமும் இருக்கு, இத்தனை மாநிலத்தில் எல்லா மாநிலத்திலையும் திரைப்படம் இருக்கு. ஆனால் எந்த மாநிலத்தில் இல்லாத விபத்து இங்கேயே தொடர்ந்து நிகழுதே ஏன்னு பார்க்கணும்ல. அருகில் இருக்க கேரளாவில் இல்லையா திரைப்படம்? அங்கே ஐயா மோகன்லாலோ மம்முட்டியோ இது மாதிரி ஒரு வேலையை செய்ய முடியுமா? முடியல. அப்போ இந்த போக்கிலிருந்து இந்த திரைக்கவர்ச்சியில மூழ்கி கிடக்கிற தமிழ் இளம் தலைமுறையினர் விழிப்புற்று எழணும். அரசியலுங்கிறது வேற, அரசியலுங்கிறது ஒரு வாழ்வியல். அதை வந்து நமது முன்னோர்கள் எப்படியெல்லாம் ஈடுபாட்டோடு ஒப்படைப்போடு அரசியல் செய்தார்கள் என்ற வரலாற்றை படித்து வாசித்து தெரிந்து தெளிவு வரணும். இல்லைன்னா பெருஞ்சிக்கலாய் போயிடும், பெருஞ்சிக்கலாய் போயிடும். இப்போ இதை வந்து என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளுக்கு சொல்ல வேண்டியது மூத்தவனா என்னுடைய கடமை. அதனால சொல்றேன். இந்த செயலை தம்பி அவருடைய விருப்பம், அவர் வர வச்சு பார்க்குறாருங்கிறத அதில் போய் நம்ம கருத்து சொல்லிட்டு இருக்க முடியாது. அவர்
சார், கரூர்ல பாதிக்கப்பட்டவர் விஜய் நீ சந்திக்கிறாரு. விஜய் மீது மட்டும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அந்த முப்பத்தெட்டு பேர் போயிருக்காங்க, அவங்க எந்த இதுவுமே குறை சொல்லல. விஜய் மீது மட்டும் இந்த குற்றச்சாட்டு காரணம் என்ன சார்?
நான் எந்த குற்றச்சாட்டும் வைக்கல. நீங்க என்ன நினைக்கிறீங்க? போன தடவை என் பாட்டனுடைய நினைவு தினத்துக்கு நான் வணக்கம் செலுத்தும் போது அவர் மாநாடை போட்டு இந்த செய்தியை ஒன்றும் இல்லாமல் ஆக்குனீங்க. இன்னைக்கு நீங்க வந்து ஏன் நேற்று சந்திச்சிருக்கணும், முந்தா நாள் நாளைக்கு சந்திக்க வேண்டியதானே? இன்னைக்கு சந்திச்சு இன்னைக்கு சந்திச்சு இந்த செய்தி நாங்க இவ்வளவு பெரிய வீர வரலாறு ஒரு துளியும் நீங்க பேச மாட்டீங்க.
நாங்கள் அவரை பற்றி பேசினா அதையே தலைப்புச் செய்தியா போட்டா சந்திக்கிறார் சந்திக்கிறார். இன்னைக்கு தொலைக்காட்சியை திருப்பினா இதை போடுவீங்களா அதை போடல, போரிட்டு மாண்ட என் மா பாட்டை மான மரவனை போடுவீங்களா அதை போடுவீங்களா?
இல்ல, நீங்க போன வருஷம் பேசுனது கொஞ்சி கெஞ்சி பேசுகிற மீன்கள் எல்லாம் முதலைகள் வாழும் சொல்லி சொன்னீங்க.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து வருகை மாவட்ட கழக செயலாளர் அண்ணன்
அதான் தலைப்பு சபையா ஓடுச்சு. அது நீங்க
அது
பேர்போய் பாண்டி அவர்களையும்,
புறப்பேன்றீங்க.
அது வந்து அவர்கிட்ட நான் தனியாக பேசும்போது என் தம்பிக்கு தம்பியா அண்ணன் நான் சொன்ன அறிவுரை இது வந்து கொஞ்சி கொஞ்சி கடிக்கிற மீன்கள் நிறைந்த குளம் அல்ல, கொடிய முதலைகள் நிறைந்த குளம்.
டேவிட் அண்ணாதுரை அவர்களையும், செல்லப்பாண்டியன் அவர்களையும், ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் முருகன் அவர்களையும் மற்றும் வருகை தந்துள்ள சொந்தங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஒவ்வொரு காலையும் நீங்கள் கவனமாக எடுத்து வைக்கணும் தம்பி நான் அண்ணன் சொன்னது. அதை அவர் அதே மேடையில என்னை கேள்வி பண்ணி சிரிக்கிறாப்புல. சிலர் சொல்கிறார்கள் முதலைகள் நிறைந்த இது அப்படி இப்படின்னு பேசுகிறாப்புல.
அண்ணன் சிடிவி அவர்களுக்கு சிடிவிஆருடன் பொதுக்குழு இருந்து பணியாற்றக்கூடிய மாவட்ட கழக செயலாளர் பேர்போய் பாண்டியண்ணன் அவர்களையும் மற்றும்
நீங்க சொல்லியிருக்கீங்க, அதை கேள்வி பண்ணி சிரிக்கிறாரு. இப்ப அது போல ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
நான் ரொம்ப வேதனையோடும் வலியோடும் இதை கடந்து போக நினைக்கிறேன்.
அனைத்து சொந்தங்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஏன்னா என் மக்கள் வந்து நாம தான் பரிதாபப்படுறோம் அந்த சாவுக்கு. அவங்க போகட்டுமியா, என் பையன் அவருக்கு அதனே செத்தியான் போகட்டுமியாங்கிறாங்க.
மாமன்னர் மருது பாண்டியர்களை தரிசிக்க வருகை தந்துள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய உறவுகள் அனைவரையும் மற்றும் பாசமிகு சகோதரி ஜீவிதா நாச்சியார் அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றோம்.
அப்போ நான் அப்போ என்ன செய்யறது நான் சொல்லுங்க? நாட்டு விடுதலை, நாட்டை பாதுகாக்க எல்லையில போரிட்டு மாண்டு மகன் வந்த மாதிரி ஒரு தாய் பேசுகிறா. அதை விட இன்னொரு தாய், இளம் வயது தாய் சொல்றா, அருகில் இந்த பக்கத்துல இருந்து பார்க்குற வாய்ப்பை எங்களுக்கு பெற்றுக் கொடுத்துட்டான், யாருக்கும் கிடைக்காது. அதுக்காக என் மகன் உயிரை விலையா கொடுத்தோம்னு பேசுகிற தாயே, இந்த தாய்மையின் மேலிருந்த பச்சையே இருக்கிற புனிதம் இருக்குல்ல, அதுவே செத்து போச்சுன்னு நினைக்கிறேன் நான்.
பாசத்திற்குரிய சகோதரி ஜீவிதா நாச்சியார் அவர்களையும் இந்த வேளையில் வருக வருக என.
அதனால அதை பற்றி பேச நான் விரும்பலை. இன்னைக்கு திரையில் தோன்றி நடித்து புகழ் பெற்றுட்டாலே நாட்டை ஆள்வதற்கு தகுதி வந்துடுது, அவருக்கு எல்லா துறை சார்ந்த அறிவும் இருக்குது, அவருக்கு தகுதி வந்துடுதுன்னு நினைக்கிற ஒரு தலைமுறையை உருவாக்கிட்டோம். இதில் இதில் எல்லார் மேலேயும் பிழை இருக்குது. எங்கிட்ட இருக்குது, உங்ககிட்ட இருக்குது, ஊடகத்துக்கிட்டே இருக்குது, பெற்றோர்கள்ட்ட இருக்குது, ஆசிரியர் பெருமக்கள்கிட்ட இருக்குது. குறிப்பாக ஆசிரியர் பெருமக்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா அரசியலை கற்பிக்காத கல்வி இல்லை, அரசியலை தாண்டி ஆகச்சிறந்த கல்வி இல்லை. இங்கே கல்வி நிறுவனங்களும் அரசியல் பேசாதேன்றாங்க. அந்த மாணவர் படிக்கிற போது எதுக்கு அரசியல்னு? சரி, அப்படி படிப்பு படிக்கிறதே அரசியல் தான். அதனால இது நல்ல அரசியல் எது என்று கற்பிக்காதனால இந்த திரை மயக்கம் பெரிய அளவிற்கு இருக்குது. தெய்வ நடந்த சம்பவம் எம் நாற்பத்தி ஒரு பேர் குழந்தைகள் உட்பட இறந்துருக்காங்க, கர்ப்பிணி பெண் உட்பட. நான் போய் பார்த்து அது பெருந்துயரத்தில் சிக்கியிருக்கேன். மற்றவர்களுக்கு இதுதான் அரசியல், இதுதான் சாவு. நடந்ததுக்கு வருந்தி இனிமேல் இது போல நடக்காமல் திருந்தி நாங்கள் செயல்படுவோங்கிற உறுதி இருக்கிறத ஒவ்வொருத்தரும் செஞ்சுருக்கணும். அதை ஒருத்தர் கூட பேசலை. மத்தியிலேருந்து விசாரிக்க வந்த குழு ஏதாவது இந்த இறந்த குடும்பத்துக்கு ஆறுதல்னு ஏதாவது பேசி கேட்டிருக்கீங்களா? சொல்லுங்கள், எதாவது கேட்டிருக்கீங்களா? இந்த பணம் செத்தவனுக்கு வாக்கியரிசி போடுறதே தான் நீ, அதுதான் தீர்வுனே. செத்து போனால் இருபது லட்சம் கொடுத்துருவோம், பத்து லட்சம் கொடுத்துருவோம், ஒன்றரை லட்சம் கொடுத்துருவோம், ரெண்டு லட்சம் கொடுத்துருவோம். இது காசாக வா வாக்கியரிசி போடுவோம்ல, ஒரு ஐம்பது நூறு போடுவோம் அந்த வீடுகாட்டில் அல்லது சுடுகாட்டில். அது மாதிரி இது வந்து ஒரு லட்சமாக போட்டுரு.
இவர் தவெக தலைவர் வந்து அவரோட சுய சிந்தனையோட அரசியல் நடத்தினாருன்னா வருங்காலத்துல அவர் நல்ல நல்ல பெரிய நிலைக்கு போவாரு. அவர் பக்கத்துல இருக்கிறவங்களோட பேச்சை கேட்டுட்டு அவர் வந்து சில விஷயங்கள் பண்றது வந்து அது நல்லதுக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் வந்து ஒரு கருத்து வச்சுக்கிறார். இந்த கருத்து எப்படி பாக்குறீங்க?
அந்த கருத்து அந்த கருத்துக்கே நான் வரலை, அதை விட்டுருங்க. அது எனக்கு சுய சிந்தனை இருக்குதுன்னா பக்கத்தில் இருக்க ஆள் எனக்கு இது நீங்கள் சொல்லுங்க. இப்போ இப்போ எனக்கு எனக்கு சுய சிந்தனை இருக்குன்னா எனக்கு எதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு?
ஒரு தலைவன் ஒரு படையை வழி நடத்தினால் அது படையாக இருக்கும். ஒரு தலைவனே ஒரு படை வழி நடத்தினா அது படையாக இருக்காது. அது புரியுதா? இந்த மாதிரி பாடை தான் வரும். விளங்குதுன்னு நினைக்கிறேன். அதனால அதை போய் பேசி பயன் இல்லை. பாருங்க, இனிமேல் இருக்கிற தலைமுறையாவது கற்பித்து எது அரசியல், எது நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது, எதை நோக்கி நம்ம பயணிக்கணும்னு கற்பித்து கொடுக்கணும். இவ்வளோ பேர் செத்து கிடக்கிறான், மறுபடி குஷி படம் மறு வெளியீடு வந்ததுக்கு போய் திரையரங்க வாசலில் இளம் பெண்களும் ப பிள்ளைகளும் போட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது மனசு எப்படி நிம்மதியாக இருக்குமா, இல்லை உறக்கம்தான் வருமா உங்களுக்கு? எதை நோக்கிடா நம்ம சமூகம் போயிட்டுருக்கு, நாடு போயிட்டுருக்குன்னு பதட்டம் வராதா?
இல்ல, அவர் நீதிமன்றத்தை அணுகுறாங்களே, அதாவது அங்க போய் அவங்க பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்கணும்னு அவங்க நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்களே. ஏன்னா அவங்க அனுமதி ம- மறுக்கிறதுனால தான் நாங்க போய் பார்க்க முடியலன்னு சொல்லி இப்ப நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க. போய் கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை நான் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க.
அது அவங்க அவங்க கட்சி, அவங்க முடிவு. அது அது எனக்கு அதில் கருத்து இல்லை. அவங்க போய் பார்க்குறதுல அதில் கருத்து இல்லை, எனக்கு அது இல்லை. அதாவது அவர் தம்பியோட அந்த காணொலியை பார்க்கும்போது அவருக்கு அதில் அவர் பேசுனதில் அவருக்கு இதயத்துக்குள்ளே காயமோ வலியோ இல்லை. இருந்தால் அந்த மொழியில் அது வெளிப்பட்டிருக்கும். அது இல்லை. அதை கேட்கும்போது கஷ்டமாக இருக்குது. இப்போ நான் நான் பேசி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி என் மீது பேரன்பு வைத்து நீண்ட காலமாக நேசித்த என் அன்பு சொந்தங்கள், நான் இந்த மாதிரி பரப்புரை பயணத்தில் வரும்போது என்னை பார்க்க வந்து நீண்ட நேரம் கால்கெடுத்து எனக்காக நின்றீங்க. உங்களுக்கு நான் என்ன நன்றி கடன் எப்படி செலுத்த போகிறேன்னு தெரியல. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல அரசியலை உருவாக்கி நல்ல ஆட்சியை நம்ம உருவாக்குவோம். இது இந்த மாதிரி ஒரு கொடும் துயர நிகழ்வு நிகழ்ந்துருச்சு. பச்சிளம் குழந்தைகள் இறந்ததெல்லாம் எனக்கு மிகுந்த மன வலியை தருது. அதில் இவ்வளோ பேர் உயிர் உயிரிழந்திருக்காங்க. அதுக்கு நானும் காரணமாயிட்டேன். அப்போ இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் தம்பி விஜய் அந்த இடத்துக்கு பரப்புரைக்கு போனதுனால தான் இது நிகழுது. நான் போகலைன்னா அது நிகழாதுல்ல. நான் போனதுனால தான் நிகழுது. அப்போ காரணம் யார்? மற்ற இடத்துலலாம் நடக்கலை, இங்கே ஏன் நடந்துச்சுன்னு சொல்கிறது இல்லை. அப்போ அந்த இடத்துல நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? அந்த இடத்துல ஏன் நடக்கலைன்னு நினைக்கிறீங்களா? இங்கேருந்து பறந்து போகிற அந்த வெளிநாட்டுக்கு போகிற அந்த குஜராத்லேருந்து பறந்து போகிற விமானம் மட்டும் ஏன் வெடிச்சதுன்னு கேட்பீங்களா? சொ சொல்லுங்கள், அப்படி கேட்பீங்களா? எல்லாரும் போகிற பேருந்து விபத்துக்குள்ளால இந்த பேருந்து மட்டும் ஏன் விபத்துக்குள்ளாச்சுன்னு கேட்பீங்களா? அப்படி கேட்குறதே தப்பு. எல்லா கூட்டத்திலையும் மயங்கி விழுந்தாங்க, இதுலேயும் மயங்கி விழுந்தாங்க. நெரிசலாக இருந்தனால மிதிக்கு மிதித்து அது காயம்பட்டு இறந்து போயிட்டாங்க. அதுதான் மூச்சு திணறல் ஏற்பட்டு ஆள் புகுந்தாங்க, கத்தியால் குத்துனாங்கன்னா மருத்துவமனையில் போய் பார்த்தேன், ஒருத்தர் கூட கத்தியால் கீறின காயத்தில் வந்து படுத்திருக்கலையே. காலில் கையில் காயம், கழுத்தில் காயம், எல்லாம் மிதிச்சது. அவங்களே சொல்கிறாங்க, மயங்கிட்டோம், கீழே விழுந்தோன்னா மிதிச்சிட்டாங்க. சில பேர் நாங்கள் போகிறோன்னா இல்லை தலைவர் வந்துடுவார் நில்லுங்க நில்லுங்கன்னு எங்களை நிறுத்திட்டாங்க. அதில் நெரிசலில் சிக்கிட்டோம், மயக்கம் வந்துருச்சு இதான் சொல்கிறாங்க. ஏன்னா காலையிலேருந்து சாப்பிடல, நீர் அருந்தலை. தம்பிக்கிட்டே கேட்குறாரு தண்ணியை தூக்கி போடுங்க அப்படின்னு. ஒருத்தர் தேவைக்கு போடுறாரு. அப்போ சுற்றி இருக்க எல்லாருக்கும் தாகம் தானே.
பேசும்போது அந்த வலியை அவர் கடத்தி கடத்தியிருக்கணும், ரொம்ப உருக்கமாக கடத்தியிருக்கணும். அது செய்யலை. இப்போ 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 நம்ம பேசுகிறோம், மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு சட்டப்படி நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு இருந்தால் என் மேலே எடுங்க. என்னை நம்பி வந்தவர்களை, என் உடன் இருக்கிறவர்களை நீங்கள் கைது செய்ய வேண்டாம், அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கலாம், இதுக்கு நான் தான் பொறுப்பு, என் மேலே நடவடிக்கை எடுங்க, இப்படி தான் பேசியிருக்கணும். நீங்கள் ஏதாவது பழி வாங்கணும்னு நினச்சா நீங்கள் என்னென்னா, இது எப்படி திரைப்பட கதாநாயக வசனம் மாதிரி இருக்குது இப்படின்னா, அங்கே கதாநாயகி குடும்பத்தை எல்லாம் கட்டி வச்சுக்கிட்டு என்னை பிடிச்சி வச்சுட்டு கேட்கும்போது தொடர்தா இருந்தால் என்னையை தொடு, அவங்களையெல்லாம் விடு அப்படின்னு வசனம் பேசுவோம்ல, அப்படி இருக்குது பார்க்கும்போது. அது வந்து நல்ல அணுகுமுறை இல்லை. கேட்கும்போது அது எப்படி வரும்? அந்த சிஎம் சார் அப்படிங்கிறதே அது சின்ன பிள்ளை விளையாட்டுக்கு கூப்பிடுற மாதிரி இருக்குது. ஒரு ஒரு அந்த அவர் மேலே நம்ம உங்களுக்கு மதிப்பு இல்லாமல் போகட்டும், ஆனால் சிஎம் சார் சிஎம் சார் அப்படிலாம் பேசக்கூடாது. அது தன்மையான பதிவாக இல்லை, பதிவாக இல்லை. அது பார்க்கும்போது அந்த அந்த இறப்பை விட வலியாக இருக்குது நமக்கு. இந்த இதுக்கு அதுக்கு பின்னாடி நடக்கிற நிகழ்வுகள் இருக்குல்ல, அதை விட வேதனையை தருது. அதுதான் கஷ்ட ச சங்கடங்களாக இருக்குது ரொம்ப. இது எப்படி இது இதை எப்படி கொண்டுக்கிட்டு போகிறது இந்த சமூகத்துக்கு? இதுக்கு முன்னாடி எத்தனையோ நடிகர்கள் வந்திருக்காங்க. ஐயா விஜயகாந்த் தொடங்கியிருக்கிறாரு, அண்ணன் சரத்குமார் தொடங்கியிருக்காங்க, அண்ணன் கார்த்திக் அவர்கள், இப்போ அண்ணன் கமலஹாசன், இவங்கெல்லாம். ஆனால் இப்படி இல்லை, இப்படி இல்லை, இப்படி இவ்வளோ காலம் இவ்வளோ நேரம் காத்திருந்து இப்படி இருந்தாங்க, பசி பட்டினியாக இருந்தாங்க, மயங்கி, இந்த மாதிரி நிகழ்வுகள் தொடரலை.